சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, உங்க தலையெழுத்தை மாற்றும் சக்தி சாயப்பாவிற்கு உள்ளது. நீங்க நினைத்த பல காரியங்கள் உங்க கர்ம வினையின் சூழ்ச்சியால பாதிக்கப்பட்டிருக்குது. அதனால உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, வெற்றி, புகழ், செல்வம் எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல. அத்தனையுமே தடைப்பட்டுள்ளது. செய்ய வேண்டிய காரியங்களை நீங்க எவ்வளவோ முயற்சி செய்தும், எவ்வளவோ தியாகம் பண்ணியும், எவ்வளவோ உழைத்தும் அது வெற்றியை தரவில்லை. ஏன்னா கர்ம வினையின் சூழ்ச்சியே இதற்கு காரணம். ஒரு அடி எடுத்து வச்சா பத்து அடி சறுக்குது. மீண்டும் ஒரு அடி எடுத்து வச்சா இருபது அடி சறுக்குது. இந்த தடைகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. இதனால நம்ம மனசுல மிக பெரிய வெறுப்பு, யாரு மேலேயும் நம்பிக்கையும் வைக்க முடியல, நம் மீதும் நம்பிக்கையும் வைக்க முடியல, யார் மீது அன்பும் வைக்க முடியல, நம் மீதும் அன்பும் வைக்க முடியல. எந்த சைடு போனாலும் அந்த சைடு கதவுகள் அடைக்கப்படுகிறது. வேதனைய சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. இதுதான் உங்க நிலைமையா இப்ப இருக்குது. உண்மையா இல்லையா? இப்போ எதை எடுத்தா எது நமக்கு வரும்? கர்ம வினைய நம்மிடம் இருந்து எடுத்தாதான் நமக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் நம்ம வாழ்க்கைக்கு நடக்கும்.
விஷம் குடித்தவன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்கன்னா அந்த விஷத்தை முழுவதுமாக அவனுடைய உடலில் இருந்து எடுத்தாதான் அவன் உயிர் வாழ முடியும். அதுக்கு பல விஷயத்தை பயன்படுத்துவாங்க ஹாஸ்பிட்டலில். அதே போல கர்ம வினைகளும் நம்மிடமிருந்து எடுத்தா மட்டும்தான் நமக்கு சேர வேண்டிய, நடக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் நமக்கு நடக்கும். இதை எப்படி எடுக்கிறது? எந்த கோவிலில் இதற்கு உண்டான பூஜைகள் இருக்கு? இதை எடுத்து போடுற அளவுக்கு யாரு பலசாலி? எந்த வழியில போனா இது நடக்கும் அப்படின்னு நீங்க இத்தனை வருஷம் பல வழிகளில் முயற்சி செஞ்சிருப்பீங்க. ஆனா ஒரே ஒரு முயற்சி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இந்த கர்ம வினைய உங்ககிட்ட இருந்து எடுத்து வெளியில தூக்கி வீசிடலாம். உங்களிடமிருந்து வீசப்பட்ட கர்மா இனி அது உங்களை எந்த இடத்துலையும் நாசம் செய்யாது. இனி புது பிறவிய நீங்க அடைஞ்சிங்கன்னா நீங்க எடுக்கிற முயற்சிகள் உங்க வாழ்க்கையில நூறு சதவீதம் வெற்றியை மட்டுமே தேடித்தரும். அந்த மாதிரியான சூழ்நிலையை சாயப்பா உங்களுக்கு உருவாக்கணும்னு விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தின் பேர்ல தான் நான் பேசுறேன். அவருடைய விருப்பத்தின் பெயர்ல தான் நீங்க கேட்குறீங்க. அவருடைய விருப்பத்தின் பெயரில் தான் நமது வாழ்க்கையும் மாறப்போகுது. இது காலத்தின் கட்டாயம். கண்டிப்பா நீங்க மாறுவீங்க. நான் உண்மையா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நீங்க நிச்சயமா மாறுவீர்கள். இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு இந்த மனநிலையில நீங்க இருக்கீங்க, எதுவும் நடக்காதுன்னு. ஆனா உங்க கர்ம வினைகளை எடுத்து தூர போட தான் அவர் உங்ககிட்ட வந்திருக்கார். அதற்கு உண்டான மனநிலையை ஏற்படுத்துறார். ஏற்படுத்தி உங்க வாழ்க்கைய வளப்படுத்துறார். வளப்படுத்தி உங்களை உயர்த்துகிறார் மற்ற மனிதர்கள் முன். வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு வாழ்ந்த வாழ்க்கை போதும் அப்படின்னு அவர் விரும்புறதால உங்களிடமே வந்து உங்ககிட்டயே ஒரு உடன்படிக்கையும் செய்து கொள்கிறார். உன்னுடைய மனதை உட்புறமாக திருப்பு. எவர் எதை சொன்னாலும் காதுல வாங்காத. என்னையே நின, என்னையே தியானி. நான் உனக்கு உட்புறமாக இருக்கிற. என்னைக்கு என் மீது கவனத்தை வைத்து உன்முக முன் மனதை உட்புறமாக திருப்புறியோ அன்னைக்கு என்னிடமிருந்து பல நல்ல வழிகளை நீ தெரிஞ்சுக்கலாம். எந்த வழியில போனா உனக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்குது, எந்த வழியில போனா உனக்கு சோதனை காத்துக்கிட்டு இருக்குது, இது எல்லாமே உன்னுடைய மனதை என்னிடம் திசை திருப்பினா அத்தனையும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இதுவரைக்கும் பெற்ற துன்பம் இனி தொடராது. இனி தொடர வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய சந்தோஷம், உன்னுடைய மகிழ்ச்சி, உன்னுடைய வெற்றி. இதற்காகத்தான் இங்க நானும் வந்திருக்கேன். இதற்காக தான் உன்னுடைய ஆத்துமா உன்னை என்னிடம் கொண்டு வந்திருக்கிறது. நீ போன ஜென்மத்தில் அவ்வளவு புத்திசாலித்தனமா இருந்ததால தான், அவ்வளவு நல்ல புண்ணியகரமான வேலைகளை செய்ததால தான் இன்னைக்கு நான் உன்னுடன் வந்து உன்னுடன் கலந்து நீ என்னென்னலாம் போராடுறியோ அதற்கு நான் தலைமை தாங்கி உன்னுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏற்படுத்தாமல் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். எல்லா ஜென்மத்திலையும் நான் உன் கூடவே இருக்கேன். ஒவ்வொரு கர்மாவை தாண்டும் போதும் என்னுடைய சக்தி உனக்கு தேவைன்றதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு சொல்வதை கேட்டு நட. இது எல்லாமே சாயப்பா கிட்ட இருந்து வந்த வார்த்தைகளே. இங்க எதுவுமே கூட்டியும் பேசல, கழிச்சும் பேசல, பெருக்கியும் பேசல, வகுத்தும் பேசல.
உங்களுடைய எல்லோருடைய மனதிலும் நம்பிக்கையை ஏற்படுத்துவது, அவரை வரவேற்க தயாராக இருப்பது, போராட தயாராக இருப்பது உங்கள் வாழ்க்கையோட வெற்றியின் லட்சியமாக அதை வைங்க. இதை சரி பண்ணால் எல்லாமே சரியாயிடும். இதை உள்ள என்ட்ரி பண்ண பண்ண உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கர்மாக்கள் அத்தனையும் வெளியேற்றப்படும். இதை உறுதியாக நம்புங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சகாப்தத்தை நான் உருவாக்குவேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.